தமிழ் எழுத்துக்களை வரைந்தெடுத்து அவற்றை ஒன்றோடு ஒன்று அமர வைத்து அழகு பார்க்கும் நுணுக்கங்களை ஆழமான ஆர்வமுள்ளோருக்கு தமிழிலேயே விளக்கி அவர்களின் அழகான உருவாக்கங்களை உடனுக்குடன் பார்ப்பதில் தனிப்பேரின்பம்தான். இந்த வாய்ப்பு இரண்டாம் முறையாக தனக்கு கிடைத்ததாக மலேசியா முத்து நெடுமாறன் அவர்கள் கூறுகிறார்கள். ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகமும் ஒண்மை அறவாரியமும் இணைந்து நடத்திய தமிழ் எழுத்துருவாக்க பட்டறையும் கருத்தரங்கும் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக நடந்தேறின. பல தரப்பட்ட துறைகளை சார்ந்தோர் இந்நிகழ்ச்சிகளில் ஆவலோடு கலந்து கொண்டனர். கலைநயம் மிகுந்த வனப்பெழுத்து பற்றியும் கட்டுக்கோப்பான எழுத்துருவாக்கம் பற்றியும் நடந்த கருத்தாடல்கள் பலரது எண்ணத்தில் புத்தாக்கங்களுக்கு வித்திட்டுள்ளன என்பதை ஆங்காங்கே நடந்த உரையாடல்கள் உறுதியாக எடுத்துக்காட்டின. இந்த தொடரில் இது இரண்டாவது நிகழ்ச்சி. இடையே சில மாதங்களுக்கு முன் திரு முத்து நெடுமாறன் அவர்களுடைய குழுவினர் நடத்திய எழுத்துலா பற்றியும் இங்கே பேசப்பட்டது. எழுத்துலாவும் ஒரு தொடராக வர வேண்டும் என்று அனைவரும் விரும்பினர். தரமான தமிழ் எழுத்துருவாக்கங்களுக்கு இந்நிகழ்ச்சிகள் உரமாக அமையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அடுத்த நிகழ்ச்சிக்கான எதிர்பார்ப்பு இப்போதே தொடங்கிவிட்டது என்று தன்னுடைய அனுபவத்தை பற்றி மலேசியாவைச் சேர்ந்த திரு முத்து நெடுமாறன் அவர்கள் தமது அனுபவத்தை முகநூலில் பதிவிட்டுள்ளார். அந்த நிகழ்ச்சியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களின் தொகுப்பைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழில் கலைநயம் மிகுந்த வனப்பெழுத்து மற்றும் கட்டுக்கோப்பான எழுத்துருவாக்கம் ஆகிய துறையில் இந்த நிகழ்ச்சி ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும், ஒரு சிறந்த மைல்கல்லாக திகழும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. தமிழ் கூறும் நல்லுலகம் இதை போற்றி வரவேற்கின்றது. மேலும் இது போன்ற நிகழ்வுகளை அதிகம் அதிகமாக எதிர்பார்க்கின்றது என்றால் அது மிகையல்ல.